ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு காலைல புளி சாதமும் முட்டையுமே வச்சு பையனுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு காலேஜுக்கு. காலைல இடியாப்பம் தான் செஞ்சுருந்தாங்களா, பாலுமே மீந்தி இருந்துச்சு. சரி, இந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சு நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு, அதுவே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு குக்கர் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெயுமே ஊற்றியாச்சு. அடுப்பத்தை வச்சு தேங்காய் பால் சாதத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாங்க. புதினா தழை, கொத்தமல்லி தழை தாங்க இல்லைங்க, அதுக்கு ஒரே ஒரு குறை. கொத்தமல்லி தழை புதினா தழைக்காக கடைக்கு போகாட்டி என்ன, இருக்கிறத வச்சு செய்வோம்னு சொல்லிட்டு இதில் ஒரு டம்ளர் தாங்க அரிசி எடுத்திருந்தேன். காலைல செஞ்ச புளி சாதமுமே இருந்துச்சு, அது முட்டையுமே இருந்துச்சு. இதுவே போதும் ரெண்டு பேர்த்துக்கு. சரி, தேங்காய் பால் சாதம் இருக்கா, அதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தாச்சு, கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டுமே அரைச்சிக்கலாம். கடாயை வச்சு எண்ணெயுமே ஊற்றியாச்சு. கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினாவே சூப்பராகவே இருக்குது. சாப்பாடு வந்து நல்லா குழையாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து chicken chops, mutton kurma, chicken குருமாலாம் இருந்தால் செம்மையாக இருக்கும். சரி, இவ்வளோ குழம்பு இருக்கும்போது வேறு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மீன் குழம்பு வச்சு இந்த மாதிரி செஞ்சாச்சு. இந்த மாதிரி செய்வோம் தான் மீன் குழம்பு சீக்கிரமாக காலியாகும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிடலாம். ஏன் கேட்குறீங்க? வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி ஃபுல் வீடியோ எடுக்க முடியல சாப்பாடு செய்கிறது. அவ்வளோதான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டுருவோம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்தவுடனே தேங்காய் பாலுமே ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு சாப்பாட்டு அரிசி தாங்க செஞ்சுருந்தேன். டெய்லியுமே வீட்டில் செய்கிறோம்ல அந்த அரிசி தான் செஞ்சுருந்தேன். 24 கேரட்டு பாஸ்மதி ரைஸ் தான் சூப்பராகவே இருக்கும். இது இந்த அரிசிலையுமே வீட்டு அரிசியுமே சூப்பராகவே தாங்க இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய மீன் குழம்புக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் வச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீட்டு வீடியோ ரீச் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இருக்கிறவங்க மக்கள் ஆதரவாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க கொஞ்சம் ரீச் ஆக முடியும். கண்டிப்பாக ரீச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எல்லாமே என்னோடய வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். மீன் குழம்பே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. பழைய மீன் குழம்பு அது ஒரு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் பாலுமே ஒரு டம்ளர் ஊற்றிடலாம், ஒரு டம்ளர் தண்ணியுமே ஊற்றிடலாம். சாப்பாடுமே அரிசியுமே நல்லா ஊறிடுச்சுல்ல, நல்லா சாப்பாடும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. 3 விசில் விட்டோடனே சாப்பாடு பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குல்ல. இதுவே வந்து நம்ம பாஸ்மதி ரைஸுமே செம்மையாக இருக்குங்க. வீட்டு அரிசிலே சூப்பராக இருக்குது சாப்பாடு பார்க்குறக்கே. நல்லா சிக்கன் சாப்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கும். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, திடீர்னு நல்லா மழை பெய்யுது. மழை டைமில் சும்மா அந்த சிக்கன் சாப்ஸு, மீன், சிக்கன் குருமா, மட்டன் குருமா செம்மையாக இருக்குங்க. வாங்க மக்களே சாப்பிட்லாம். சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சு. காலைல அவிச்ச முட்டை, புளி சாதம், தேங்காய் பால் சாதம். என்னுடைய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.